எல்லாருக்கும் வணக்கம். Priyamana samayal Araiyil இன்று உங்களை அன்புடன் அஜ்மனுக்கு வரவேற்கிறது. 7 எமிரேட்ஸில் ஒன்று தான் அஜ்மனும். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் அஜ்மனில் நடந்த ஐயப்பன் பூஜை தான் எப்படி இருந்ததுன்னு பார்க்க போகிறோம். அதோடு இல்லாமல் அஜ்மனை சுற்றி என்னென்ன பிளேஸ் எல்லாம் இருக்குது, நாங்கள் எந்தெந்த பிளேஸ் எல்லாம் விசிட் பண்ணணும் அப்படின்னுங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வீட்டை விட்டு கிளம்பும்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு சரியாக ஒரு 9 மணி போல் இருக்கும். 9லேருந்து ஒரு 9:30 மணி வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான ஒரு டைமாக எடுத்துக்கிட்டோம். ரெஸ்டாரண்ட்டில் போய் காலம்பரை பூரி மசாலா, அடுத்தது புட்டு கடலைக்கறி, இந்த மாதிரி காலம்பரை பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. எங்களுக்கு அபுதாபிலேருந்து அஜ்மான் போகிறதுக்கு கரெக்டாக 2 மணி நேரம் ஆணுச்சு. 9:30 மணிக்கு நாங்கள் கிளம்புனோம் அந்த இடத்த விட்டு. அதுலேருந்து நாங்கள் வந்து 11:30 மணிக்கெல்லாம் அங்கே ரீச் ஆயாச்சு. இந்த ஃபங்க்ஷன் என்றைக்கு நடந்ததுன்னா சண்டே அன்னைக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருந்தது. இல்லாட்டினா ஷார்ஜா துபாய் தாண்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நாங்கள் ஒரு 2 மணி நேரத்துலேயே ரீச் ஆகிட்டோம். நார்மலாக போனால் ஒரு 3-3.5 மணி நேரம் கூட ஆகலாம் ஒர்க்கிங் டேயில் போனால். இது மாதிரி லீவ் டேஸில் போனீங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்கனால கொஞ்சம் சீக்கிரமாக ரீச் ஆகிடலாம். ஒரு வெளிநாட்டு வாழ்க்கைக்கு பின்னாடி தான் தெரியும் இந்த மாதிரி கோயில் திருவிழா இதெல்லாம் எவ்வளோ மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்திங்கன்னா இந்தியாவிலெல்லாம் சின்ன சின்ன கோயில்லேருந்து பெரிய கோயில் வரைக்கும் நிறைய பேர் இந்த மலைக்கு போகிறதுக்கு மாலையெல்லாம் போட்டுட்டு நிறைய விசேஷமாக ஒவ்வொரு கோயில்லையும் நடக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக உண்மையிலேயே இங்கே மிஸ் பண்ணுறோம். இருந்தாலும் இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப மனசுக்கு இதமாக இருக்குது கோயிலுக்கு போயிட்டு வரும்போது. இங்கே உள்ள தமிழ் சங்கங்கள்லாம் இணைஞ்சு இந்த மாதிரி விழாக்களையெல்லாம் இப்போ கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகிறதுனால என்ன நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எது எது எங்கெங்கே கிடைக்கிது, பல பேரோட அறிமுகங்கள் கிடைக்கும், நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த UAE பற்றி. அதனால் இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வரும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போயிடுறது தான். இங்கே வேலை பார்க்குறவங்கள பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிறந்து வளர்ந்து தொழில் சார்ந்து இங்கே இடம் பெயர்ந்திருப்போம். ஆனால் வந்து குழந்தைங்கள பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைங்க இங்கேயே பிறந்து வளர்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம இந்தியாவோட கலாச்சாரம் என்னென்ன மாதிரியான விழாக்கள்லாம் கொண்டாடுறாங்கன்னு கண்டிப்பாக தெரியாது. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் அவங்க கண்டக்ட் பண்ணும்போது நிறைய விஷயங்களை குழந்தைக்கு நம்ம தெரியப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. இந்த ஐயப்பன் பூஜையில் பார்த்திங்கன்னா ஒரு 75% வந்து கேரளாட்டிக் பீப்புளாக இருந்தாங்க. 25% தான் நம்ம தமிழ் மக்கள். இருந்தாலுமே எல்லாரும் ஒத்து உணங்கி ரொம்ப சிறப்பாக இந்த ஐயப்பன் பூஜையை நடத்துனாங்க. இந்த வீடியோவில் ஒரு சில கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், அதை அப்படியே பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து சாமி வருது. இந்த சாமி வர்றதெல்லாம் உண்மையா பொய்யா, நடிக்கிறாங்களா ஏமாத்துறாங்களா, அந்த தாட்டுக்கெல்லாம் வரவே வேணாம். ஆனால் அவங்க ஆள் மனசில் இருக்கிற ஏதோ ஒரு உணர்ச்சி தான் இவங்க வந்து இதை வெளிப்படுத்துகிறாங்க.
கண்டிப்பாக வந்து கடவுளுங்கிற ஒரு விஷயம் எல்லார் மனசுலேயுமே இருக்குது. இப்போ எல்லாருக்குமே கடவுள் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுள்கிட்ட ஒரு பெரிய கோரிக்கையை வைப்போம். பெருசோ சின்னதோ ஒரு கோரிக்கையை வைப்போம். கண்டிப்பாக அது நடந்துருச்சுன்னா உண்மையிலே கடவுள் இருக்காருன்னு சொல்லுவோம். அது எந்த மதத்தை சார்ந்தவங்களா வேணாலும் இருக்கலாம். இது மத ரீதியான எந்த விஷயமும் கிடையாது. யார் எந்த மதத்தை தழுவி இருந்தாலும் மேலே இருக்கிற ஒரே ஒரு சக்தியை மனசில் நம்ம நினச்சிக்கிறோம். அந்த கடவுள்கிட்ட நம்ம வேண்டும் போது ஒரு விஷயம் நமக்கு பாசிட்டிவாக நடந்துருச்சுன்னா அன்னையிலேருந்து கடவுள் இருக்கிறதா நமக்கு அர்த்தமாயிடுது. அதே சமயத்தில் நம்ம மனசில் நினச்ச விஷயம் நடக்கலைன்னா கடவுள் இல்லைன்னு கண்டிப்பாக சொல்லவே கூடாது. ஏன்னா கடவுளுக்கு தெரியும் எதை எப்போ யாருக்கு எப்படி கொடுக்கணும்னு. எப்போ நடக்கணுமோ அது அப்போ கண்டிப்பாக நடந்தே தீரும். ஒரு 2 விஷயந்தான் ஒவ்வொருத்தவங்க லைஃப்லேயுமே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம். நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு நீங்களே சொல்வீங்க. கடவுளும் கல்வியும் இது ரெண்டும் தான் ஒருத்தவங்களோட லைஃபையே சேஞ்ச் பண்ண முடியும். கல்வி எப்படி ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் கொண்டுட்டு போகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிறந்து வளர்கிறப்ப ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து எந்த ஒரு விஷயமே நமக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். அதாவது பேரண்ட்ஸ் சைடாக இருக்கலாம், ஃபினான்சியல் வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலையால் கூட நமக்கு ஒரு சரியான வாழ்க்கை அமையாமல் இருந்திருக்கலாம். பட் நீங்கள் படிக்கிற வயசில் ஒரு சரியான படிப்பை தொடர்ந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற பொசிஷனை கல்வியால் மட்டுமே தான் அடைய முடியும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கடவுளை நினச்சவங்க என்றைக்குமே தோற்றுருக்கவே மாட்டாங்க. அனுதினமும் கோயில் வாசல்லையே மிதிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தவறு செய்யும்போது அவங்களுக்கு கடவுள் வந்து கண்டிப்பாக தண்டனை உடனே கொடுப்பாரு. நம்ம அடிக்கடி நம்ம லைஃப்பில் ஒரு வார்த்தை எல்லார் வாயிலேருந்தும் வந்திருக்கும், கெட்டது செஞ்சவன் நல்லா தானே இருக்கான் அப்படின்னு. கண்டிப்பாக அவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லாதீங்க. நம்ம தப்பு செய்யும்போது கடவுள் திருத்தும் போதே நம்ம வந்து அதை திருந்திக்கிறோம். கடவுள் மேலே பயம் வச்சு, ஓ நம்ம இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு. தப்பு வந்து அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்கள கடவுள் வந்து கைவிட்டுருவார் கண்டிப்பாக. அந்த நேரம் அவங்கள திருத்தலைனாலும் அவங்களுக்கு அவ்வளோதான். நம்மளை நெறிப்படுத்துறதுக்காக தான் உடனே நமக்கு வந்து அந்த தண்டனையும் கிடைக்கிது. அதனால் வந்து கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கும்போது ஒரு நல்ல மனுஷனாக நம்ம வளர்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. ஏன் நான் காட்டியிருக்க 2 ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா பவித்ரா, பிரியான்னு. பவித்ரானுங்கிறவங்க காரைக்குடி, அடுத்தது பிரியானுங்கிறவங்க வந்து தஞ்சாவூர். இவங்க 2 பேரும் அங்கே போய் எங்களுக்கு கிடைச்ச ஒரு புது ஃப்ரெண்டு. ரொம்ப நாள் பழகுனது மாதிரி ஒரு நட்பு கிடைச்சிது. அவங்களால எங்களுக்கு சில ஸ்பாட்டெல்லாம் வந்து அஜ்மானில் தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களால தான் நாங்கள் சில இடங்கள்லாம் சுற்றி பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்களோட நட்பு எங்களுக்கு. இந்த ஐயப்பன் பூஜை எப்படி இருந்ததுன்னா, அந்த டே ஃபுல்லாகவே நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்போடு இருந்துச்சு. அப்படியே அங்கேருந்து சாப்பிட்டுட்டு ஒரு 2:30 மணிக்கெல்லாம் அவங்க சொன்ன ஸ்பாட்டுக்கு போயாச்சு. பக்கத்தில் அஜ்மனில் இருக்கிற சைனா மால் போய் பார்க்க சொன்னாங்க. அப்படியே அது உள்ளே போய் விசிட் பண்ணணும். சைனா மால்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு கட்டிட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எப்படி டெக்கரேட் பண்ணலாம், என்னென்ன மாதிரி வாங்கலாம், எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒரு சோஃபா இருக்குன்னா நம்ம வாங்கியிருக்க கலர் வந்து ரொம்ப ரேர் கலராக இருந்தாலும் அந்த ரேர் கலருக்கு உங்களுக்கு வந்து அதுக்கான கவர் கிடைக்கிது. அதை அவங்களே கஸ்டமைஸ் பண்ணி அழகாக உங்களுக்கு டெக்கரேட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது மாதிரி லைட்டிங்லேருந்து, கார்பெட்லேருந்து, லாக்கர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு இங்கே வந்து கிடைக்கிது. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கிட்ஸு ரூமெல்லாம் டெக்கரேட் பண்ணணுன்னா அவங்களுக்கு தகுந்தாற் போல் இந்த தீமெல்லாம் அங்கே சூப்பராக இருந்துச்சு. இந்த செட்டு பார்த்திங்கன்னா அப்படியே 10 தராம் தான். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிது இங்கே வந்து மெட்டீரியல்ஸ்லாம். இது வந்து 10 தராம்ஸு தான். அடுத்தது 3 தராம்ஸு. இது வந்து இந்திய மதிப்புக்கு 100 ரூபாய்க்கு கீழேயே உங்களுக்கு ஷர்ட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் கிடைக்கிது. இந்த சைனா மால்குள்ளே வரணுன்னா உங்களுக்கு அரை நாளாச்சும் நீங்கள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணணும். அதாவது ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் பார்த்து வாங்குறதுக்கு ஒரு அரை நாளாச்சும் தேவைப்படும். நிறைய பொருட்களை பார்கெயின் பண்ணி கூட நீங்கள் இங்கே வாங்கலாம். குறைச்சி பேசி கூட இங்கே வாங்குற மாதிரி நிறைய ஷாப்லாம் இருக்குது. வெக்கேஷனுக்குலாம் போகிறவங்க இங்கே வந்து நல்லா பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாம். குவாலிட்டி வைஸ் எதுவுமே லோக்கலாக இல்லை. பட் மொத்தமாக வாங்குறப்ப இது வந்து உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். இந்தியாவில் வீடெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறவங்க இங்கே வந்து இந்த லைட்டிங்கு, சுவிட்சு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மொத்தமாக வாங்கும்போது நிறையா குறையும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அஜ்மனில் வந்து இந்த சைனா மால்க்கு போனீங்கன்னா நிறைய ஸ்பாட் இருக்குது. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான பொருளை வந்து நல்லா அழகாக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வெளியில் வரலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிச்சன்லாம் டெக்கரேட் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்குது. அதாவது புதுமையான டின்னர் செட்டு, அடுத்தது டைனிங் ஏரியாவெலாம் டெக்கரேட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். நம்மளை மாதிரி உமன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டின்னர் செட்டு, அப்புறம் இந்த டைனிங் ஏரியாவை டெக்கரேட் பண்ணுற ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகும். எதை பார்த்தாலுமே நமக்கு வாங்கணும் போல் தெரியும். அதாவது இதை இந்த இடத்துல வச்சா ரொம்ப அழகாக இருக்கும், இதை வந்து நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணும்போது இது கிச்சனை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தும் அப்படின்லாம் நிறைய தோணும். அப்படியே நம்ம வாங்கி வீடு ஃபுல்லாக நிறைய சேர்த்து வச்சுருப்போம். கண்டிப்பாக அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் எல்லாருமே. நானுமே அந்த மாதிரிலாம் சேர்த்து நிறையா வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு யூஸ் இல்லாத விஷயங்களை வந்து ரொம்ப நம்ம வாங்கி வீட்டில் சேர்க்கக்கூடாது. அது நமக்கும் வேலை தான், தேவையில்லாத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். நமக்கு எந்த பொருள் தேவையோ அதை யோசித்து வாங்குறது எப்போவுமே நமக்கு ரொம்ப நல்லது தான். இப்போ நம்ம இந்த மாலை விட்டு கிளம்பியாச்சு. கிளம்பும் போது மணி பார்த்திங்கன்னா ஒரு 3:30 மணி டு 3:45 இருக்கும். 2:30 மணிக்கு சரியாக உள்ளே வந்தோம். 2:30லேருந்து 3:30 மணி வரைக்கும் நம்ம இங்கே ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அப்படியே அவங்க சொன்ன ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டோம். அவங்க சொன்னது பார்த்திங்கன்னா அல்சோரானுங்கிற ஒரு போட்டிங் ஸ்பாட்டு தான். இங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு பிறகு பசங்களும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணினாங்க.
இது என்ட்ரி பார்த்திங்கன்னா 5 திராம் தான். இது வந்து அபுதாபிலலாம் இருந்துச்சுன்னா இன்னும் அதிகமாக தான் இதுக்கு என்ட்ரி டிக்கெட் இருந்திருக்கும். இங்கே வந்து அஜ்மனில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த அல்சோரா போட்டிங் ஸ்பாட் போங்க. ரொம்ப சீப்பாகவும் இருந்தது. அதே சமயத்தில் ரொம்ப நேரம் வந்து நம்மளுக்கு ஒரு 20 நிமிஷமாச்சும் நம்மளை அந்த போட்டிங்கில் சுற்றி காட்டினாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போது வின்டர் ஹாலிடே அப்படிங்கிறதுனால ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. நாங்கள் கவுண்டர்லேயே ஒரு மணி நேரமாச்சும் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. 3 போட்டு ஒரே டயத்துலேயே நமக்கு எடுத்தாங்க. அதனால் வந்து அந்த கூட்டம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆனிச்சு. ஒன்று ஒன்றா போயிருந்ததுன்னா ரொம்ப டைம் ஆகிருக்கும். நம்ம வந்து போயிட்டு திரும்புறதுக்குள்ளே நல்லா இருட்டிடுச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்னும் 2-3 ஸ்பாட்ஸு சொன்னாங்க. ஆனால் சுத்தமாக எங்களுக்கு டைமும் இல்லை, குளிரும் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து பார்த்துட்டு உடனே திரும்பிட்டோம். இதுக்கு பிறகு பக்கத்தில் வந்து ஒரு பீச் இருக்குன்னு சொன்னாங்க. இதுவும் ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் தண்ணியில் போனதுனால பீச்சுக்கு போகிற இது இல்லை. நாங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்பும்போது கரெக்டாக ஒரு 6:15 போல் இருக்கும். அவ்வளோதான், ஒரு 6:15க்கெலாம் நம்ம அந்த இடத்த விட்டு திரும்பியாச்சு. ஆனால் 6:15க்கெலாம் இந்த அளவுக்கு நல்லா இருட்டி ரொம்ப மோசமாக கிளைமேட்டே மாறிடுச்சு. அதுக்கு பிறகு ஒரு லைவ் ஜூ சொன்னாங்க. அங்கேயும் எங்களால் போகவே முடியல. அந்த ஜூ தான் இது. இந்த லைவ் ஜூவோட என்ட்ரி பார்த்திங்கன்னா 20 திராம்ஸு. அதுவும் ஒரு அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து நிறைய அனிமல்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு தான் பார்க்குறதுக்கு டைமும் இல்லை. இதுக்கு பிறகு நம்ம வந்து ட்ராவல் பண்ணி அபுதாபிக்கு வரணும். குளிர் அதிகமாகிடுச்சு. ஸோ வந்து இன்னொரு டைம் போனால் இது எல்லாத்தையும் விசிட் பண்ணிக்கலான்னு வந்தாச்சு. கண்டிப்பாக அஜ்மான் போனீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பாட்டெல்லாம் நல்லா விசிட் பண்ணிவிட்டு வாங்க. கொஞ்சம் இயர்லியாகவே போயிடுங்க. போட்டிங்லாம் போனீங்கன்னா நல்லா வந்து முன்னாடியே போனீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நம்ம இந்த விலாகோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த விலாக் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஹெல்த்தியாக, ஹாப்பியாக, ஜாலியாக, சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். Tata, bye bye.